Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் உங்களுடைய நிலம் மற்றும் வீடு கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு ஒரு புதிய சேவையை வந்து கொண்டு வராங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழக அரசு சார்பில் நிலம் மற்றும் வீடு வைத்திருப்பவருக்கு ஒரு புதிய திட்டம் கொண்டு வராங்க. என்னமான திட்டம்னா, அதாவது நிலம் அமைந்துள்ள இடத்தை புவியியல் அடிப்படையில் துல்லியமாக அளந்து அச்ச தீர்க்க ரேகை விவரத்துடன் நில வரைபடம் தயாரித்து வழங்கும் திட்டம் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுடைய நிலம் மற்றும் வீடு இருக்குது அப்படின்னா அது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிப்பதற்காக அச்ச மற்றும் தீர்க்க ரேகை அப்டேட் பண்ணி கொடுக்குறாங்க. இதன் மூலமாக உங்களுக்கான லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தமிழகத்தில் வீட்டுமனை வாங்குவோர் அதற்கான பட்டா பெயர் மாற்றத்துக்கு வருவாய்த்துறையை அணுகின்றனர். அங்கு நிலத்தின் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. இதில் ஒரு நிலம் பல்வேறு பாகங்களாக பிரிக்கப்பட்டு வெவ்வேறு நபர்களுக்கு விற்கப்படும் நிலையில் அதன் பிரதான சர்வே எண்ணில் பல்வேறு உட்பிரிவுகள் ஏற்படுத்தப்படும். இதற்காக நிலம் முழுமையாக அளக்கப்பட்டு ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் தனித்தனியே நில வரைபடம் தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த நிலத்தில் பல்வேறு பேருக்கு விற்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து சப்டிவிஷன் பண்ணி தனித்தனியாக வந்து fmb copy வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த வரைபடங்களில் சம்பந்தப்பட்ட நிலத்தில் 4 கோணங்கள் அதை ஒட்டியுள்ள சர்வே எண்கள் மட்டுமே குறிப்பிடப்படுகின்றன. மனை வாங்கிய நபர் இந்த வரைபடத்தை வைத்து அந்த நிலத்தை யதார்த்த சூழல நேரடியாக அடையாளம் காண முடியாது. ஓகே, அதாவது இப்போ ஒருத்தர் நிலம் வாங்குறாரு அப்படின்னா அந்த நிலத்தை வந்து பல்வேறு நபர்களுக்கு வந்து பார்த்தா விற்பாங்க, ஒரு சில பாகமாக விற்று கொடுப்பாங்க. அந்த மாதிரி விற்க சொல்ல உங்களுக்கு வந்து fmb copy கிடைக்கும். அந்த fmb வச்சு அந்த நிலம் எக்ஸாக்டாக உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்றது தெரியாது. ஸோ நிறையா தெரிஞ்சவங்க, அதாவது உங்களுக்கு ஆல்ரெடி அந்த நிலம் பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கரெக்டாக நீங்கள் எந்த இடத்துல இடம் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சலாம். ஸோ புதுசாக வாங்குறவங்களுக்கு நம்ம வாங்கின இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்றது தெரியாமல் இருக்கும். ஸோ மீண்டும் நில அளவையாளர் வந்து கிராம வரைபடங்கள் அடிப்படையில் ஆய்வு செய்து உரிய நிலத்தை அடையாளம் காட்ட வேண்டியுள்ளது. ஓகே, ஒருவேளை உங்களுக்கு கரெக்டாக உங்கள் இடம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலாம், சர்வேயரை வந்து தான் திரும்ப அளந்து உங்களுக்கு எந்த இடம் வந்து காமிப்பாங்க. பொதுமக்கள் நேரடியாக தங்கள் நிலத்தை அடையாளம் தெரிந்து கொள்ளும் வகையில் நில வரைபடத்தில் மாற்றங்கள் செய்ய வருவாய்த்துறை முடிவு செய்துள்ளது. ஓகே, அதாவது உங்கள் நிலத்தை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுப்பதற்காக வருவாய்த்துறை இப்போ ஒரு புதிய மாற்றத்தை வந்து கொண்டு வரோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது குறித்து துறை உயர் அதிகாரி ஒருவர் கூறியதாவது, நில அளவை பணியில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நிலங்களில், அதாவது பல்வேறு நிலைகளில் நவீன கருவிகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. இதன்படி DGPS மற்றும் CORS எனப்படும் நவீன கருவிகள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. ரெண்டு கருவி வந்து பார்த்தேன் இப்போதைக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கு.
இவற்றை பயன்படுத்தி நிலத்தை அளக்கும் போது அதன் ஆவணத்தில் அந்த நிலம் அமைந்துள்ள பகுதியை துல்லியமாக அடையாளப்படுத்தும் வகையில் அச்ச தீர்க்கரேகை விவரங்கள் சேர்க்கப்படும். இந்த விவரங்களை இணையதளத்தில் பதிவிட்டால் உலக வரைபடத்தில் அந்த நிலம் எங்கு அமைந்துள்ளது என்பதை மக்கள் எளிதாக அறிந்து கொள்ளலாம். முதல் கட்டமாக நாமக்கல், ராணிப்பேட்டை, பெரம்பலூர், விருதுநகர் மாவட்டங்களில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அதனால் பட்டா மாறுதலின் போது நில வரைபடத்தின் மிக துல்லியமான தகவல்கள் மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பட்டா மாற்றம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கூட fmb காப்பியில் உங்கள் இடம், வீடு எங்கே இருக்குது எக்ஸாக்டாக அதுக்கான அந்த லேட்டிடியூட் மற்றும் லாங்கிடியூடுக்கான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக மேப்பில் உங்கள் லொக்கேஷன், உங்களுடைய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ முதற்கட்டமாக ஒரு சில மாவட்டங்களை செயல்படுத்த போகிறாங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னா எல்லா மாவட்டங்களையும் அந்த திட்டம் விரிவுபடுத்தி சீக்கிரமாக உங்கள் எல்லா இடத்தையுமே நீங்கள் ஈஸியாக மேப்பில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை சொல்லலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பல ஆண்டுகளாக நிலம் வந்து வச்சுருப்பாங்க. பட் அவங்க வந்து வெளியூர் போயிட்டு அவங்களுடைய இடம் எங்கே இருக்குன்னே தெரியாமல் இருக்கும். ஸோ பட்டா வச்சுருப்பாங்க, அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், பத்திரம் எல்லாமே இருக்கும். பட் அவங்க இடம் எங்கே இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இதில் அதிகபட்சமாக யார் வந்து பாதிக்கப்படணும்னா நிறையா ஃப்ளாட்டில் வாங்கியிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து கரெக்டாக எந்த இடம் அப்படின்னு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக விரைவில் இதுக்கான அப்டேட் வரும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த திட்டம் செயல்படுத்த போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.